ஏய் கவுருவாங்கப்பா. டைம் டைம் கயிறு வாங்க, கவுருவாங்க. Time start now.
சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை வருதியா. தோட்டப்பா சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு அதை அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு இப்பொழுது களத்தில் இறங்கி சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். யா ஆத்தாடி ஆத்தா, என்னடா ரெண்டு கடப்பாறை வச்சிருக்குது, கொம்பு ரெண்டு கடப்பாறை மாதிரி இருக்கு சாமி, பார்த்து பிடிங்க. ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிருப்போம். எந்த தண்டி கொம்பு. எப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது காலை. கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு நல்லா சுத்துதியா, நல்லா ரங்கராட்டினம் சுத்துற மாதிரி. பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார். சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி புதூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான ஆட்டம். ஆனால் கால் வாருதுடா, கால் வாருதுடா, வாடா வாடா வாடா, நான் இந்த மண்ணாண்ட பிறந்து வாடா, கால் வாருது கூப்பிடுவியா, சரியான ஆம்பளை வாடா. தோட்டுப்பா
தம்பி, இந்த கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி இறுதி அழைப்பு. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி அடி இறுதி அழைப்பு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்குள்ள வரலைன்னா வேற ஸ்பேர் டீம் இருக்க இறக்கி விட்டுருவேன். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கம்.
வீர தமிழச்சி ஏ அன்பு மகள் நொறுக்குதே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
என்ன ஆச்சு? அனல் பறக்கும் ஆட்டம்.
சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் பறக்கும் ஆட்டம் நோரிக்கை இருக்கிறியா வீர தமிழச்சி மண்வாசனை லாவண்யா என் அன்பு மகள் இப்பொழுது களமே அதிர விட்டுக்கிட்டு இருக்கு.
அனல் பறக்கும் ஆட்டம் நோரிக்கை இருக்கிறியா வீர தமிழச்சி மண்வாசனை லாவண்யா என் அன்பு மகள் இப்பொழுது களமே அதிர விட்டுக்கிட்டு இருக்கு.
கேடிஆர் புகழ் வாழ்றதுக்கு என் அன்பு மகளுடைய ஒத்துழைப்பும் தேவை.
கேடிஆர் புகழ் வாழ்றதுக்கு என் அன்பு மகளுடைய ஒத்துழைப்பு தேவை.
கால்வாரி கூப்பிடியா, வாடா வாடா.
கால்வாரி கூப்பிடியா, வாடா வாடா.
நான் உங்களை மாதிரி எத்தனையோ பிளேயர்ஸ பார்த்திருக்கேன்.
நான் உங்களை மாதிரி எத்தனையோ பிளேயர்ஸ பார்த்திருக்கேன்.
கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வர சொல்லுங்க தலைவரே.
கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வர சொல்லுங்க தலைவரே.
கேடிஆர் சொல்லுங்க. ஆமா ஆமா.
கலியாணியம்மன் நினைவாக சந்தோஷ் லாரி உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு 501 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவரது கருகல் காலை.
அதை எதிர்கொள்ளும் அணியினர் சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு. இதோ
மதுரை
எப்பொழுது களமிறங்கி கொண்டிருக்கும் விளையாடி கொண்டிருக்கும் காலை சிவகங்கை மாவட்டம்
மகாலியம் சார்பாக 501.
கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை. இதோ நொறுக்கி எடுக்கிறியா மகேஷ் குரு காலை. அதை பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு. வாழவே பிடிக்க முடியாது தம்பி. ரெண்டு கடப்பாறை வச்சிருக்கு, ரெண்டு கடப்பாறை நொறுக்கி எடுத்துவிட. அருமையான ஆட்டம். ரிக்கார்ட் டான்ஸ் வந்திருக்க, ரிக்கார்ட் டான்ஸ். அந்த ஆட்டம் ஆட போகுதுப்பா. கிட்டவா ஆடி காட்டு.
எந்த ஒரு டீம் உள்ள இறங்கிட்டு இருக்கு.
எந்த ஒரு டீம் உள்ள இறங்கிட்டு இருக்கு.
வானத்தை பார்த்து வட்டமிட்டு பூமி தாயை பார்த்து களம் இறங்கும் இரும்பு கோட்டையின் முரட்டு சிங்கங்களை வருக வருக இருகரம் கூப்பி கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
வானத்தை பார்த்து வட்டமிட்டு பூமி தாயை பார்த்து களம் இறங்கும் இரும்பு கோட்டையின் முரட்டு சிங்கங்களை வருக வருக இருகரம் கூப்பி கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
நெத்திக்கு நெத்தி வாங்கப்பா.
நெத்திக்கு நெத்தி வாங்கப்பா.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி.
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி.
Hello hello. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி புதூர் கருப்பன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை எப்படி ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி புதூர் கருப்பன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திருவாலந்தூர் KTR Maran அவரது காலை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக Thiruvalandur KTR Maran அவரது காலை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக கோவை இடியப்ப சிவா அவரது காலை ஏ வல்லாளவட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க.
அதற்கு அடுத்தபடியாக கோவை இடியப்ப சிவா அவரது காலை ஏ வல்லாளவட்டி நொண்டிச்சாமி குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மகாலிங்க மன்சன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மகாலிங்கம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எப்பொழுது களமிறங்கி சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் காலை.
எப்பொழுது களமிறங்கி சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் காலை.
அடேப்பா, வீரர்கள் இந்த பரபரக்கிறாங்க.
அடேப்பா, வீரர்கள் இந்த பரபரக்கிறாங்க.
நல்ல சூட்டியா, நல்ல சூட்டியா, அருமையான வேகமே வீரர்கள்.
நல்ல சூட்டியா, நல்ல சூட்டியா, அருமையான வேகமே வீரர்கள்.
சூப்பர்யா, காலையும் சூப்பர், வீரர்களும் சூப்பர்.
சூப்பர்யா, காலையும் சூப்பர், வீரர்களும் சூப்பர்.
அடாடா, நல்ல பிளேயர்ஸ் நொறுக்கி எடுக்கிறாப்பா.
அடாடா, நல்ல பிளேயர்ஸ் நொறுக்கி இருக்கிறாப்பா.
சர்ரு சர்ரு சர்ருன்னு போறான்.
சர்ரு சர்ரு சர்ருன்னு போறான்.
மாடு ரங்கராட்டில சுத்த மாதிரி கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுத்துது.
மாடு ரங்கராட்டில சுத்த மாதிரி கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுத்துது.
சிவகங்கை மாவட்டம் கொட்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை, குரு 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 காலை, சுறுசுறுப்பான காலை, சுட்டி காலை,
சிவகங்கை மாவட்டம் கொட்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை, குரு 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 காலை, சுறுசுறுப்பான காலை, சுட்டி காலை,
சுத்தும் காலை. பிடிச்சு பார், ரெண்டு கடப்பாறை வச்சிருக்கு, நொறுக்கி விட்டுரும்.
சுத்தும் காலை, பிடிச்சு பாரு. ரெண்டு கடப்பாறை வச்சிருக்கு, நொறுக்கி விட்டுரும்.
அருமா மாடியா, காலை வாரி கூப்பிடியா, வாடா வாடா.
அருமா மாடியா, காலை வாரி கூப்பிடியா, வாடா வாடா.
ஆத்தாடியா, ஜஸ்ட் மிஸ்.
ஆத்தாடி, ஜஸ்ட் மிஸ்.
ஐயோ ஆத்தி, என்னடா முரட்டு குத்தா இருக்குது.
ஐயோ ஆத்தி, என்னடா முரட்டு குத்தா இருக்குது.
வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட போட்டா ஓ பாசிட்டிவ் வந்துரும் தம்பி, எச்சரிக்கையா இருக்கணும், ஜாக்கிரதையா விளையாடுங்க.
வீரர்களே எச்சரிக்கை, ஓசிலே ஓட்ட போட்டா ஓ பாசிட்டிவ் வந்துரும் தம்பி, எச்சரிக்கையா இருக்கணும், ஜாக்கிரதையா விளையாடுங்க.
கேடிஆர் நடத்தும் மாபெரும் வடமாடு ஜல்லிக்கட்டு திருவிழா தொடர் சாதனை விழா.
கேடிஆர் நடத்தும் மாபெரும் வடமாடு ஜல்லிக்கட்டு திருவிழா தொடர் சாதனை விழா.
இதுவரைக்கும் எந்த மாவட்டத்திலும் கொடுத்திடாத 5 பரிசுகள்.
இதுவரைக்கும் எந்த மாவட்டத்திலும் கொடுத்திடாத 5 பரிசுகள்.
ஒரு கட்லி, ஒரு அண்டா, ஒரு சேரு,
ஒரு கட்லி, ஒரு அண்டா, ஒரு சேரு,
ஒரு பேசன் தட்டு, ஒரு குத்து விளக்கு.
ஒரு பேசன் தட்டு, ஒரு குத்து விளக்கு.
5 பரிசுகள்.
5 பரிசுகள்.
கேடிஆர் வழங்கும் பாத்திர பர்னிச்சர் வழங்கும் பரிசு மழை கொட்டுது.
கேடிஆர் வழங்கும் பாத்திர பர்னிச்சர் வழங்கும் பரிசு மழை கொட்டுது.
ஜெயிச்சாலும் பரிசு, தோத்தாலும் பரிசுடா.
ஜெயிச்சாலும் பரிசு, தோத்தாலும் பரிசுடா.
கேடிஆர் ஜெயிச்சாலும் பரிசு, தோத்தாலும் பரிசு.
கேடிஆர் ஜெயிச்சாலும் பரிசு, தோத்தாலும் பரிசு.
பரிசு மழை கொட்டுது.
பரிசு மழை கொட்டுது.
சூப்பர் சூப்பர், அருமையான ஆட்டம்.
சூப்பர் சூப்பர், அருமையான ஆட்டம்.
சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காளை.
சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குருகாலை குரு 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 காலை.
குரு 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 காளை. ஆ ஆ ஆ வாடா வாடா, வர்றவே வாடா.
வாடா வாடா, வர்றவே வாடா.
ஒத்த கொத்த வந்தாலும் சரி, 9 பேர் வந்தாலும் சரி, வாப்பா வா, பாத்துக்கிறோம்.
ஒத்து கொத்த வந்தாலும் சரி, 9 பேர் வந்தாலும் சரி, வாப்பா வா, பாத்துக்கிறோம்.
அழகுடா அழகுடா, அதுக்கு தனி தில்லு வேணும்டா.
அழகுடா அழகுடா, அதுக்கு தனி தில்லு வேணும்டா.
தமிழன் தமிழன் தமிழை வீரனுக்கு தான் ரப்பு இருக்குன்னா தம்பி யாருப்பா தண்ணி பாட்டில தூக்கிட்டு போனது?
தமிழன் தமிழன் தமிழ் வீரனுக்கு தான் ரப்பு இருக்குன்னா தம்பி யாருப்பா தண்ணி பாட்டில தூக்கிட்டு போனது?
டேய் இங்க இருப்பா, அவரை கூப்பிடுங்க.
டேய் இங்க இருப்பா, அவரை கூப்பிடுங்க.
எங்க தண்ணி இல்லாம நாங்க கிடக்குறோம், நீ ரகசியமா தண்ணியை தூக்கிட்டு போயிட்ட.
தண்ணி இல்லாம நாங்க கிடக்குறோம், நீ ரகசியமா தண்ணியை தூக்கிட்டு போயிட்ட.
எங்க
எங்க
ஏப்பா என்னப்பா ரகசியமா தூக்கிட்டு போயிட்டு?
ஏப்பா என்னப்பா ரகசியமா தூக்கிட்டு போயிட்டு?
அழகுடா அழகுடா, டை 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 டை, நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. அடா டா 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 டா, நொறுக்கி எடுக்குதா, களமே நொறுக்குதியா, களமே நொறுக்குதியா. Super super super. Sivaganga மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குருகாலை நொறுக்கி எடுக்குதா.
கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் குரு நோய்க்கு எடுக்குதா?
அனல் பறக்கும் ஆட்டம், அனல் பறக்கும் ஆட்டம்.
அனல் பறக்கும் ஆட்டம், அனல் பறக்கும் ஆட்டம்.
அதை பார்க்குது ஒரு பெரிய கூட்டம்.
அதை பார்க்குது ஒரு பெரிய கூட்டம்.
அனல் பறக்கும் ஆட்டம், அந்த மாட்டை பிடிக்க துடிக்குது ஒரு கூட்டம்.
அனல் பறக்கும் ஆட்டம், அந்த மாட்டை பிடிக்க துடிக்குது ஒரு கூட்டம்.
இன்னைக்கு வடை நடக்குதா இல்ல வாடி மஞ்சள் நடக்குதானே தெரியல.
தெரியல, என்னமோ ஒண்ணு நடக்குது, அது மட்டும் நல்லா தெரியுது.
தெரியல, என்னமோ ஒண்ணு நடக்குது, நல்லா தெரியும்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் சந்திரா நார்சின் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இப்பொழுது களமிறங்கி சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் காலை சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை. அதை அடக்கே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு. Just miss, just miss. வீரர்களை எச்சரிக்கையா விளையாடுங்க. அரும மாடு நோரிக்கையா இருக்குது காலமே அதிர்தியா. கரோசு மணியா, கரோசு மணியா, சீட்டி அடிங்கள், கரோசு பண்ணுங்கள். ஆச்சடா, ஆஹா, ஆத்தாடி ஆத்தா, முரட்டுத்தனமா குத்துது. கரட்டு காட்டுக்கு முரட்டு மம்பட்டி. நீ குத்தி பாரு, நானும் பிடிச்சு பாக்குறேன், பிடிக்கிறாங்க. பூரா தமிழன் தானே, தமிழ் மண்ணில் ஓடுன அந்த வேகம் இருக்கும்ல. என்ன சொல்றீங்க?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மகாலிங்கம் சன்ஸ் ரொக்க பரிசு 500 வழங்கியிருக்காங்க. கொடுத்துருக்காங்க 500.
சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த காலை களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
டை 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 நொறுக்கி எடுக்கிறா, நொறுக்கி எடுக்கிறா. Super super super. ஆச்சடா, அருமை அருமை. களமே ஆதரிதியா, களமே ஆதரிதியா.
சீட்டி அடி.
சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குருகாலை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை அடக்கும் வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு. அருமையான சொரக்கடிச்சாரியா. தண்ணியில கூட இப்படி ஒரு சொரக்க அடிச்சு பார்த்தாங்க. அருமையான சொரக்கு அடிச்சாரு. அது அதுக்கு மேல டைவ் அடிச்சு விட்டு போயிருச்சு. நோரிக்கை எடுக்குதுப்பா. என்னடா வரிசையா போறீங்க? அருமையான வீரர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தம்பி தம்பி அப்படி உட்கார, தம்பி உட்காரக்கூடாது, தம்பி தம்பி உட்காரக்கூடாது.
தம்பி தம்பி உட்காராதீங்க.
எவ்வளவு வேணாலும் முட்டிக்க, காலுக்குள்ள உட்காரக்கூடாது, சரியா?
காலில் முட்டிக்க உட்காரக்கூடாது.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
டை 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 சூப்பர் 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 சூப்பர். ஆச்சடா ஆச்சடா. என்ன ஆச்சு? டேய் தூக்கியா, டக்குனு தூக்கியா. தூக்குங்கடா. கை தீண்டி பேர தரதரன்னு எடுத்துட்டு போறீங்க.
ஒரு சப்ஸ்டியூட் வாங்கிக்கோங்க.
சப்ஸ்டியூட் இறக்கிறவங்களாப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர் சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களும் சிறந்த வீரர்கள், சிறந்த வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையர்களா? பார்ப்போம் பார்ப்போம்.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கரகோஷம் பண்ணுங்கப்பா நண்பா, கரகோஷம் பண்ணுங்க. என்ன அப்படி? நீங்க என்ன வளர்க்குறீங்க? சீட்டி அடிங்கப்பா, சீட்டி அடிங்க. பூரா சிரிக்க வெக்க. அடா டாய் டாய் டாய். ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை. பயங்கரமா சூடு பிடிக்குது ஆட்டம், சூடு பிடிக்குது ஆட்டம். நொறுக்க போகுது, நொறுக்க போகுது. வீரர்களே கரகோஷம் பண்ணுங்க, சீட்டி அடியுங்கள்.
அப்படி சீட்டி அடிங்கப்பா.
அப்படி சீட்டி அடிங்கப்பா.
அப்படி அட்ரா, அப்படி அட்ரா சீட்டி.
அப்படி அட்ரா, அப்படி அட்ரா சீட்டி.
நோருக்குதுடா நோருக்குதுடா காலாமே வருதியா.
நொறுக்குதுடா.
சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது காலை குரு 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 காலை குரு குரு காலை.
காலை குரு குரு காலை குரு குரு காலை.
அருமை.
அருமை.
சாட்டு 6 நாட்டு 7 சாட்டு.
சாட்டு 7 சாட்டு தொட்டுப்பார்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
தம்பி ரொம்ப கெஞ்சுறேன், வா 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 கிட்ட வான்னு கெஞ்சுறேன்.
ரொம்ப கெஞ்சிறேன்,
கொட்டகுடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களது குரு காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி கருப்பன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி கருப்பன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டனா.
நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டனா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே
கடைசி 1 நிமிடம்.
1 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
Take position.
காலை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்கள்.
Super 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 super.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா
ஆச்சா ஆச்சடா ஆச்சடா ஆச்சடா. சூப்பர் சூப்பர் ஆச்சடா.
காளையா காளையர்களா, காளையா காளை மாட்ட விட்டுருங்க.
காளையர்களா, காளையா காளை. மாட்ட விட்டுருங்க
தம்பி மாட்ட விட்டுருங்கப்பா.
தம்பி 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 தம்பி, ஆரவாரம் பண்ணக்கூடாது சரியா?
தம்பி தம்பி தம்பி, ஆரவாரம் பண்ணக்கூடாது சரியா?